Talaichangadu Sankaranyeswarar ஆலயத்தில் ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சௌந்தரநாயகி அம்பாளுக்கு 1008 வளையல்களால் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தலைச்சங்காடு கிராமத்தில் ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனாகிய ஸ்ரீ சங்கராயண்யேஸ்வரர் சுவாமி ஆலயம் உள்ளது. 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாடக்கோவில்களில் ஒன்றான இவ்வாலயத்தில் விஷ்ணு சங்கினை பூஜித்து பெற்றார் என்று தலவரலாறு கூறுகிறது. பல்வேறு சிறப்புகளை உடைய இவ்வாலயத்தில் ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சௌந்தரநாயகி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பலவண்ண நிறத்தில் 1008 வளையல்களில் வளையல் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.